நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு உங்களை பார்த்து யாராவது சொன்னால் நமக்குள்ளே ஒரு சந்தோஷம் வரும் பார்த்தீங்களா? அந்த சந்தோஷத்துக்கு ஈடு இணையே கிடையாதுங்க. இன்றைக்கி இயற்கையான அழகு குறிப்புகள் அப்படின்னு அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். எந்த சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு நம்ம அழகாகிறது எப்படி அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு அஞ்சு அழகு குறிப்புகள் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அழகு குறிப்பு என்ன அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். சுத்தமான பசும்பால் எடுத்திருக்கேன். பாக்கெட் பால் எடுக்கக்கூடாது, பசும்பால் எடுத்துக்கோங்க. வேறு இதில் எதுவும் சேர்க்க தேவையில்லை. சுத்தமான பசும்பால் எடுத்தால் மட்டும் போதும். காய்ச்சாத பால் தான் எடுத்திருக்கேன். ஒரு காட்டன் டவல் அதில் இதை நனைச்சிக்கலாம். கர்ச்சீப் இருந்தாலும் ஸ்பாஞ்ச் இருந்தாலும் அதை நனைச்சி இது மாதிரி முகத்தில் நல்லா தடவிக்கங்க. இது மாதிரி நல்லா தடவிக்கலாம். மசாஜ் பண்ணணுன்ற அவசியம்லாம் இல்லை. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் இது மாதிரி அப்ளை பண்ணி வச்சுட்டு முகத்தை கழுவிடலாம். சோப்பு போட்டு தான் கழுவணுன்ற அவசியம் இல்லை. அப்படியே கழுவிடுங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் முகம் நல்லா பளபளப்பாக இருக்கும். இரண்டாவது அழகு குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரிசி மாவு ஒரு டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சள் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதில் சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை மூணையும் நல்லா கலந்துக்கலாம். இது மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம கலந்த கலவையை உங்கள் முகத்தில் அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி ஒரு பத்து நிமிஷம் அப்ளை பண்ணி வச்சுருங்க. நல்லா ட்ரை ஆனதும் முகத்தை கழுவிடலாம். இது வாரத்தில் ஒரு டைம் அல்லது பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் செஞ்சீங்கனாலே போதும், முகம் நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டே நம்ம அழகாக நம்ம முகம் பளிச்சுன்னு ஆயிரும். அடுத்த அழகு குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளங்கை நம்ம ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாக இருக்கும், சாஃப்டாகவே இருக்காது. அது எப்படி சாஃப்டாக்குறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். தேங்காய் எண்ணெயும் நம்ம உள்ளங்கையில் சேர்த்துக்கலாம். வெள்ளை சர்க்கரையை கையில் சேர்த்துக்கலாம். இப்போது இதை வந்து நம்ம ரெண்டு கைகளையும் வச்சு நல்லா மசாஜ் பண்ணி தேய்ச்சி கொடுத்துடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் இது போல் தேய்க்கணும். கை விரல்கள் எல்லாம் எல்லாம் நல்லா தேய்ச்சி கொடுங்க. இதை நல்லா இது மாதிரி மசாஜ் பண்ணிட்டு கையை போய் சுத்தமாக கழுகிருங்க. இது மாதிரி தொடர்ந்து வாரத்தில் ஒரு முறை அல்லது ரெண்டு முறை செஞ்சு பாருங்கள், கை நல்லா சாஃப்டாயிரும். அடுத்த அழகு குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வேப்பிலை ஒரு கைப்பிடி எடுத்துக்கலாம்.
ஒரு மிக்சி ஜார் எடுத்து வேப்பிலையை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் ஃபைன் பேஸ்ட்டாக. கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு. இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேன் தொல்லை அதிகமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த வேப்பிலை மட்டும் போதுங்க. அரைச்சி தலையில் ஒரு பத்து நிமிஷம் தடவி வச்சிருந்துட்டு அதுக்கப்புறமா குளிச்சிங்க அப்படின்னா பேன் தொல்லையே உங்களுக்கு இருக்காது. வாரத்தில் ஒரு முறை இது மாதிரி வேப்பிலையை அரைச்சி ஒரு பத்து நிமிஷம் தலையில் தடவி இருந்துட்டு குளிச்சு பாருங்கள். பேனே உங்கள் தலையில் எப்பயுமே இருக்காது. இது மாதிரி அழகு குறிப்புகள், சமையல் குறிப்புகள் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்கும். நான் சொன்ன அழகு குறிப்புகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ண மறந்துடாதீங்க.